ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பெரிய அப்படிங்கிறதற்கு எதிர்ச்சொல் சிறிய, அதை தான் பார்க்க போகிறோம். பொருட்கள் எல்லாம் ஒரே அளவாக இருக்குமா? இருக்காது. பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். இந்த பால் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு. குட்டி பால், சின்ன பால். பெரிய, சிறிய. பெரிய அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் சிறிய. அடுத்து யானை பாருங்க, உருவத்தில் எவ்வளோ பெருசாக இருக்கு. அதே எலி பாருங்க, எவ்வளோ சின்னதாக இருக்கு. பெரிய எதிர்ச்சொல் சிறிய. உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? புரிஞ்சிட்டிங்களா? இங்கே பாருங்க, பேருந்து எவ்வளோ பெருசாக இருக்கு. அதே கார் பாருங்க, சின்னதாக இருக்கு. பெரிய எதிர்ச்சொல் சிறிய. இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு புரியுதா? பெரிய எதிர்ச்சொல் சிறிய அப்படிங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.